Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. 50 நாள் 50 டிப்ஸில் இன்றைக்கி ஆறாவது tip, வெள்ளி பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதை பார்க்கலாம்.
பாத்திரம் இவ்வளோ கருப்பாக இருக்குது. இது எப்படி வெளுக்கன்னு காமிக்கேன். பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்கட்டும். இதில் இப்போ திங்ஸ் போட்டாச்சு. இதில் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலு கொஞ்சம் போட்டுட்டு இதில் சோடா போட்டுருங்க. அப்படியே கொஞ்ச நேரம் விடுங்க, பாலிஷ் ஏறிடும். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருங்க. அதில் பாருங்கள், இந்த தண்ணியோட கலரே மாறிடும். நல்ல நுர வரும். இப்போ பாருங்கள், எவ்வளோ கருப்பாக இருந்தது, நல்லா ஒயிட் ஆகிட்டு சில்வரோட ஒரிஜினல் நிறத்துக்கு வந்துட்டு.
நீ இதை கழுவிட்டால் போதும்.
பாருங்கள், எவ்வளோ பாலிஷ் ஏறி வெள்ளையாயிட்டு.
பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.